பாகிஸ்தானை கதிகலங்க வைக்கும் அளவிற்கு நேற்றைய வான்வழி தாக்குதலில் மிராஜ் ரக விமானங்களை களத்தில் இறக்கியது ஏன் என்பது குறித்த பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. பாகிஸ்தானில் பாலக்கோடு உள்பட 4 பயங்கரவாத முகாம்களில் india நேற்று அதிகாலை வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் பயங்கரவாதிகள் பலியாகியிருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் பயங்கரவாத அமைப்பின் முகாம்களை அழிப்பதற்காக mirage 2000 ரக போர் விமானங்களை தேர்வு செய்தது ஏன் என்பது குறித்த பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதற்காக india 12 மிராஜ் ரக விமானங்களை பயன்படுத்தியது தெரிய வந்துள்ளது. இந்த விமானங்கள் அதிநவீன வசதிகள் கொண்ட 4ஆம் தலைமுறை விமானங்களாகும். இந்த விமானங்கள் ரஃபேல் போர் விமானங்களை தயாரித்து வழங்கும் பிரான்ஸ் நாட்டின் டசல்ட் நிறுவன தயாரிப்புகள் ஆகும். இந்தியாவில் இந்த விமானங்களில் 3 அணிகள் உள்ளன. அவற்றில் 50 விமானங்கள் உள்ளன. இவை ஒற்றை என்ஜினை கொண்டவையாகும். மேலும் இவை அதிநவீனமானவையும் கூட. இந்த ரக விமானங்களில் இருந்து ஏவுகணைகளை கூட ஏவ முடியும். லேசர் வழிகாட்டும் குண்டுகளையும் வீச முடியும். இது மிக துல்லியமாக இலக்கை அடைந்து தாக்கும் வல்லமை படைத்தது. மேலும் இதில் தேலஸ் RTY-2 ரக ரேடர்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இதனால் 100% துல்லியத்திற்கும் குறைவில்லை. நீண்ட தூரத்திலும் குறிவைத்து தாக்குதல் நடத்தும் திறன் படைத்தவை இந்த mirage 2000 ரக போர் விமானம். இந்த விமானங்கள் 30 ஆண்டுகளுக்கு முன்பே இந்திய விமானப்படையில் சேர்க்கப்பட்டுள்ளது.